விசுவாசம் எப்படி வருதுன்றதை பற்றி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? எப்படி வருது? அதுல பிரசங்கத்தின் பங்கு என்ன என்பதை கவனிக்க வேண்டும். ஒரு ஊழியக்காரன் அவன் பிரசங்கம் பண்ணுகிற தேவனுடைய வசனம், இதனுடைய பங்கு என்ன என்பதை கவனிக்க வேண்டும். அதை ரொம்ப கரெக்டாக கவனிங்க இன்னைக்கு. ஆதலால் விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். கேள்வி தேவனுடைய வசனத்திலிருந்து வருதான். அந்த தேவனுடைய வசனம் எங்கிருந்து வரும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இப்போ இப்போ பாருங்க, ஒரு ஊழியக்காரன்னா என்ன, அவனுடைய பிரசங்கம் என்ன என்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு எடுத்துக்காட்டு இது. ஒரு ஊழியக்காரன் இவர் யாரு? இவர் அனுப்பப்பட்டவர், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அதனால ஒரு அபிஷேகம் கூட வருது. இந்த அபிஷேகம் என்ன பண்ணுகிறது? இந்த அபிஷேகம் வந்து இவர் பேசும்போது கடவுளே அவர் மூலமாக பேசுகிறது போல ஒரு எஃபெக்ட் உண்டாகிறது. நான் பேசுற மாதிரி தான் தெரியும், ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் பேசுற மாதிரி இருக்கும். அப்பதான் விசுவாசம் வருகிறது. அதுல தான் விசுவாசம் வருகிறது. ஒன்று யோவான் ரெண்டு இருபது, நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். பாருங்க, பிரசங்கியாருக்குள்ள ஒரு அபிஷேகம் இருக்குது இல்லையா? அந்த அபிஷேகம் எது எதை பண்றதுக்கு உதவுது? அவர் பேசுறது இல்லை, அவர் மூலமா கர்த்தர் பேசுறதையே நீங்க கேட்கும்படியாக அந்த அபிஷேகம் உதவுகிறது. அதான் அபிஷேகம், அதான் அனாயிண்டிங். அனாயிண்டிங்கிறதுனா கையை கால ஆட்ட ஆட்டுறது இல்லை. அனாயிண்டிங்னு சொன்னா அதாவது அந்த மனுஷன் பேசும்போது அது கர்த்தருடைய சத்தமாய் மாறி உங்களுக்குள்ள வந்து உங்களை தொடுகிறது இல்லைங்களா? அதுதான் அனாயிண்டிங், அதுதான் அபிஷேகம் இல்லையா? சரி, உங்களுக்குள்ளேயும் ஒரு அபிஷேகம் இருக்குது. கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளேயும் ஒரு அபிஷேகம் இருக்குது. அந்த அபிஷேகம் என்ன பண்ணுதான்? பரிசுத்தாவியினாலே நீங்கள் பரிசுத்தரால அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். எல்லாம் சொல்லுங்க, நான் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறேன். நான் இன்றைக்கு சொல்றேன், ஒருவேளை பேதையா வந்திருக்கலாம், கடவுளுடைய வார்த்தையை பற்றி ஒன்று தெரியாதவர்களா வந்திருக்கலாம், ஆதியாகமம் எங்க இருக்குது, வெளிப்படுத்தல் எங்க இருக்குன்னு கூட தெரியாம வந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், கவனியுங்கள். ஏனென்றால் சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்தக்கூடிய தேவ ஆவியானவர் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு அபிஷேகத்தை தருகிறார். அந்த அபிஷேகம் எதற்கு? இதுவரை நீங்கள் கன்றாத, விளங்கி கொண்டாத, இவ்வளோ பெரிய பைபிளை நான் படித்ததே இல்லையே, இன்னும் நான் வரவே இல்லையேன்னு இருக்கீங்க. நான் சொல்றேன், படிக்க ஆரம்பிங்க, பிரசங்கம் கேட்க ஆரம்பிங்க. சகலத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை, அதை தான் அபிஷேகம்னு சொல்லுது. அந்த ஆற்றலை உங்களுக்குள்ள அவர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியும். முடியாதுன்னு சொல்லாதீங்க. எனக்கு என்னங்க விளங்க போகுது, எனக்கு என்ன தெரியும்? ஆ, முடியும். சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் நடத்துவாரு. சகல சத்தியத்துக்கும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எல்லாரும் சொல்லுங்க, சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் நடத்துகிறார். சகல சத்தியத்தையும் அறிந்து கொள்ள வேண்டிய அபிஷேகம் எனக்குள் இருக்கிறது.
இன்னொரு வசனத்தை திருப்புங்க, யோவான் நான்காம் அதிகாரம். விசுவாசம் எப்படி வருதுன்றது சொல்றோம் இல்லையா? சந்தேகம் எப்படி நீங்குது, விசுவாசம் எப்படி வருது. இது அந்த சமாரியா ஸ்திரீயுடைய சம்பவம். சமாரியா ஸ்திரீயை இயேசு சந்திக்கிறார். அவளுக்கு ஏற்கனவே அஞ்சு கணவர்கள், அஞ்சு பேரையும் ஒழிச்சுக்கிட்டு ஆறாவது ஆளோட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறார் அந்த அம்மா. அப்ப இயேசு வந்து சந்திக்கிறார். புருஷன் எங்கன்னு கேட்கிறார். நல்ல கேள்வி, எந்த புருஷனை கூப்பிட்டு வருவா? அவர்கிட்ட பேச கடைசியில அந்த சம்பாஷணை அப்படியே அவளை தொட்டது. அவள் அறிந்து கொள்கிறார், இவர் தான் வரப்போகிற மேசியா, நாங்கள் மேசியாக்காக காத்திருக்கிறோம், போயிட்டு வாங்கன்ற அவரை பார்த்து அவர் சொல்றார், நான் தான் அவர் அப்படிங்கிறாரு. அவளுக்கு வெளிப்பாடு உண்டாயிடுச்சு, இவர் தான் ரட்சகர், இவர் தான் மேசியா என்று போய் ஊரெல்லாம் சொல்றா. ஊரெல்லாம் சொன்ன உடனே நிறைய பேர் இயேசுவை விசுவாசிக்கிறார்கள் இவள் மூலமா. ஏன்னா இவன் வந்து சொல்லும் போதே அவன் முகத்தில் இருக்க பிரகாசம் தெரியுது, இவளுக்குள்ள ஒரு வித்தியாசம் வந்துருச்சு. மோசமான நிலையில் இருந்த ஒரு பெண் இப்போ ஒரு நல்ல நிலைக்கு மாறி இருக்கிறாள் என்கிற வித்தியாசம் அதை பார்க்க முடியுது ஜனங்களுக்கு. நிறைய பேர் விசுவாசித்தார்கள். நான்காம் அதிகாரம் வாசிப்போம், முப்பத்தி ஒன்பதாம் வசனம். நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியர்கள் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். அதாவது நான் செய்த எல்லாத்தையும் சொல்லிட்டார், எனக்கு எத்தனை புருஷன், என்ன ஏது விவரம் எல்லாம் டீட்டெயிலாம் சொல்லிட்டார். அவர் பெரிய தேவ மனுஷன், அவர் தான் மேசியாவான், அவரை நான் கண்டுட்டேன் அப்படின்னு சொல்றா. நிறைய பேர் அவள் மூலமா விசுவாசித்தார்கள். சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் ரெண்டு நாள் அங்கே தங்கினார். இதே சமாரியர் தான் ஒரு தடவை என்ன பண்ணார், அந்த பக்கமாக வரும்போது சீஷர்கள் அனுப்பிச்சார், போய் ஒரு ரூம் போடுங்க, நைட்டு தங்கிட்டு போகலாம், தூங்கிட்டு போகலான்னு. உடனே அவங்க போய் ரூம் போடுறது போனதுக்கு சமாரியால் கேட்டிருக்காங்க, எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் யூதர்கள்ன உடனே அவங்க ஜாதி இன பிரச்சனை அங்கே யூதர்களுக்கும் சமாரியருக்கும். போய்கிட்டே இருந்துட்டாங்க, ஊர்லேயே வரக்கூடாது, போய்கிட்டே இருந்துட்டாங்க. அப்போ தான் இயேசு சொன்னார், அன்றைக்கி தூங்க இடம் இல்லையே, படுக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால தான் சொன்னார், நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. இதை வச்சு நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, தலானி வச்சு தூங்குறியா நீ, உனக்கு மாட மாடிகளையும் கோபுரமும் உனக்கு மெத்தையும் கட்டிலும் கேட்குதா, உனக்கு தலையணையும் கேட்குதா, மாடி மேல மாடி கட்டுறியா நீ, இந்த ஒரு கல்லின் மேல் இன்னொரு கல் இராதபடிக்கு எல்லாம் ஒரு நாள் இடிந்து விழுமாகுமா. கர்த்தரை தலை சாய்க்க இடம் இல்லைன்னாரு, உனக்கு என்ன மெத்த கேட்குது? அடப்பாவமே, கர்த்தர் என்ன பிளாட்ஃபார்ம்லயா தங்கியிருந்தாரு? அன்னைக்கு போய் ரூம் போட சொன்னப்ப அவன் ரூம் இல்லை, போயிட்டு வாப்பா, உனக்கு ஜாதி இங்கே ஆகாது, உங்க இனத்தை சேர்ந்தவங்க எங்க ஊருக்குள்ள வர வேணான்னு போயிட்டு வான்னு சொன்னதுக்கு அவர் சொல்றாரு, நரிகளுக்கு கூட குழி இருக்குது, ஆகாயத்து பறவைகளுக்கு கூட கூடு இருக்குது, எனக்கோ தலை சாய்க்க இன்னைக்கு ராத்திரிக்கு இடம் இல்லைன்னாரு. அதை பர்மனண்டா அவரை ஏழையாக்கி நம்மளை ஏழையாக்கிக்கிறதுக்கு நியாயம் சொல்றதுக்கு அதை யூஸ் பண்ணிட்டாங்க.
என்ன அநியாயம் பாருங்க. பைபிளை எல்லாம் பைபிளை யூஸ் பண்ணிடுறாரு. ஆ, வசனம் எப்படி சொல்லுது இல்லையா, தலை சாக்க இடமில்லைன்னு சொல்லியிருக்கு இல்லையா, அவர் ஏழை, அவர் கண்ணு திறக்கப்படணும். அவர் ஏழைன்னு விசுவாசிக்கிற வரைக்கும் நீங்கள் ஏழையாக தான் இருப்பீங்க. கடைசி ரெண்டு அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அவர் நீங்கள் ஏழையாக இருக்கிறீங்கன்னு கூட எதிர்பார்த்தாருனாலே அவர் ஒரு ஹிப்போக்ரிட் ஆயிடுவார். ஏன்னா அவர் அப்பேற்பட்ட வீட்டில் வாசம் பண்ணுறாரு. ஆயிரக்கணக்கான மைலுக்கு விலையேற பெற்ற கற்களால் காம்பவுண்ட் வால் போட்டு, தங்கத்திலேயே வீதி போட்டு, இந்த மாட மாளிகைன்னு அப்படின்னு திட்டி திட்டி பிரசங்கம் பண்ணுறாங்களா, அதில் தான் அவர் இருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் மாட மாளிகை கொடுக்கறதுக்கு அவரால் முடியும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருக்கீங்களா? அந்த சமாரியர் பாருங்க, அதே ஊருக்காரங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, ஐயா இந்த அந்த அம்மா மாற்றிட்டாரு அவர், நம்ம ஊரில் இருந்துட்டு போக சொல்ல அவருன்னு சொல்லிட்டு இருக்க சொல்கிறாங்க ரெண்டு நாள். இப்போ பாருங்க, இரண்டு நாள் அங்கே தங்கினார். தங்கினா என்ன பண்ணியிருப்பாரு? விருந்து சாப்பிட்டு படுத்து தூங்கியிருப்பாரா? கிடையாது. பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஃபுல் பிரசங்கம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த வசனம் பாருங்க, அப்பொழுது அவருடைய உபதேசத்தின் நிமித்தம் இன்னும் அநேகம் பேர் விசுவாசித்து அந்த ஸ்திரீயை நோக்கி, இப்போ நாற்பத்தி ரெண்டாம் வசனம் கவனிங்க, இந்த ஸ்திரீயை நோக்கி உன் சொல்லு நிமித்தம் அல்ல. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் இந்த அம்மாவை பிடிக்கல. ஏன்னா இந்த அம்மா மோசம், நடத்தை சரியில்லையாக்கும், அப்படியாக்கும் அப்படியாக்குன்னு ஊர் முழுக்க பேச்சு அந்த அம்மாவை பற்றி, கெட்ட பேர். அதனால சிலர்லாம் இந்த அம்மா சொல்லி விசுவாசிக்கல. அவங்க சொல்றாங்க, உன் நிமித்தம் அல்ல, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம். எல்லாம் சொல்லுங்க, கேட்டு அறிந்து விசுவாசிக்கிறோம். விசுவாசம் எப்படி வருதுன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறோம். சந்தேகம் எப்படி நீங்குது, விசுவாசம் எப்படி வருது? எப்படி சந்தேகம் நீங்குது, எப்படி விசுவாசம் வருதுன்னா, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கிறீர்கள். விசுவாசம் கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே அல்லது அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தையினாலே வரும். அவருடைய உபதேசத்தை கேட்டு சொல்றாங்க, நாங்களே கேட்டோம், அவர் எங்கள்கிட்டயே பேசிட்டாரு, எங்களுக்கே அவர் சொல்லிட்டாரு, நாங்கள் அவருடைய வார்த்தையை கேட்டோம், கேட்டு விசுவாசித்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். விசுவாசம் வந்துருச்சு. எப்படி வந்தது? கேட்டதுனாலே வந்து விட்டது. ஆண்டவரே சொன்னதுனால அங்க வந்து விட்டது. திருப்போம் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் மூன்று பன்னிரண்டு. அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது. எதனால உண்டாயிருக்குதா? விசுவாசத்தால். எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தால். விசுவாசத்தால் என்ன உண்டாயிருக்குது? தைரியமும், எல்லாம் சொல்லுவோம், தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும். தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும். தைரியமும் ஒரு கான்பிடன்ஸோட தேவனிடத்தில் போய் சேருகிற ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்குது. எதனால உண்டாயிருக்கு? விசுவாசத்தினால உண்டாயிருக்கிறது. என்ன விசுவாசம் அது? அவரை பற்றும் விசுவாசத்தினாலே. பாருங்க, விசுவாசம் வந்தோடனே என்னெல்லாம் பண்ணுது பாருங்க, தைரியம் வந்துருது. அதனால தான் பேதுருக்கு ரொம்ப தைரியம் வந்துருச்சு. நூற்றுக்கணக்கான வருஷமா சொல்லி வச்சிருக்காங்க புறஜாதிட்ட போகாதுன்னு, ஆனா தைரியம் வந்துருச்சு இவருக்கு. எப்படி தைரியம் வந்தது? அவரை பற்றும் விசுவாசத்தினாலே, அவர் சொன்ன வார்த்தையினாலே. நூற்றுக்கணக்கான வருஷங்களுடைய பாரம்பரியத்தை தூக்கி போட்டு காலில் மிதிச்சிட்டான் ஆளு.
ஹலோ, அதை ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டாரு. பாரம்பரியத்தெல்லாம் மீறுறதுக்கு எப்படி தைரியம் வருது? விசுவாசம் வந்த பிறகு. எங்களுக்கு சந்ததி சந்ததியா இப்படிதாங்க பழக்கம், அதை எப்படி லேசில் விட முடியுமா? விசுவாசம் வந்தால் எல்லாத்தையும் விட்டுருவீங்க. ஹலோ, ஆள் மாறிடுவீங்க. எத்தனை சந்ததியா இருந்த பழக்கம், விசுவாசம் உள்ள வந்துருச்சு, தைரியம் வந்துருச்சு. தைரியம் வந்த உடனே ஆள் மாறியாச்சு. ஆயிரம் பேர் சொன்னாலும் ஆயிரம் பேர் எதிர்த்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. தைரியம் உள்ளத்துல வந்து விட்டது. நான் வித்தியாசமா இருக்க தைரியம் எங்கிருந்து? ஒருத்தர் கேட்கிறார், எப்படிங்க எப்படி இருக்கிறீங்க, தைரியம் எப்படி வந்தது உங்களுக்கு? எல்லாம் ஒரு மாதிரினா நீங்க ஒரு மாதிரி இருக்கிறீங்களேன்றார் ஒருத்தர். அவருக்கு பயம். அவருக்கு வந்து எல்லாரடியும் சேர்த்து அப்படியே போயிடுவோம். அந்த புறா கூட்டத்தை சேர்ந்தவர் அவர் இல்லையா? புறா கூட்டம் எப்படி எல்லாம் ஒன்றா உட்காந்துருக்கோம் லைனா. திடீர்னு டேக் ஆஃப் ஆகும், பட பட படன்னு போடுறத பார்த்தீங்கன்னா எங்கேயோ பெரிய பயணம் கிளம்புது. இப்படி போய் ஒரு ரவுண்ட் அடிச்சு திருப்பியும் வந்து வரிசையாக கரெக்டாக உட்காந்துருக்கும். அவ்வளோதான், இது இதே தான் வாழ்க்கை. அதுக்கு நான் ஒரு நாள் அதுலேருந்து எஸ்கேப் ஆகிட்டேன். இந்த புறா கூட்டத்திலேருந்து வெளியே வந்து தனியாக பிச்சுக்கிட்டு வந்துட்டேன். நான் உயர பறக்க ஆரம்பித்துட்டேன். கழுகுகளைப் போல செட்டையில் அடித்து உயரே எழும்புவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வித்தியாசமான மனுஷனா மாற ஆரம்பிச்சேன். அவர் கேட்கிறார், எப்படி நீங்க வித்தியாசமா, எப்படி தைரியம் வந்தது? தைரியம் எப்படி வந்ததுன்னா விசுவாசம் வந்ததுனால தைரியம் வந்தது. இந்த வசனத்தை கொண்டு கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தையை கேட்க செய்ததுனால தைரியம் வந்துருச்சு. தைரியம் வந்த பிறகு ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் இப்படிதான் இருப்பேங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. பேதுருக்கும் அப்படிதான் வந்துச்சு. என்கொயரியே ஃபேஸ் பண்ணி தயாருன்ட்டாரு. யார் கேட்டாலும் பரவாயில்ல, யார் பகைச்சாலும் பரவாயில்ல, யார் என்ன துச்சமா மதிச்சாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, கர்த்தர் பேசிட்டார், நான் செய்ய போறேன், அவ்வளவுதான். ஹலோ, இருக்கீங்களா? அப்ப நான் இவ்வளோ வருஷம் பாரம்பரியத்தை எப்படி விடுறதுன்னு அதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. விசுவாசத்தை உள்ள வைக்கிறதுல பிரயாசப்படுங்க. விசுவாசத்தை உள்ள வைக்கிறதுக்கு வேலையில் இறங்க, அது தானா ஒன்றும் இல்லாமல் ஆயிடும். போக வேண்டியதெல்லாம் போயிடும், இருக்க வேண்டியதெல்லாம் இருக்கும், நல்லதெல்லாம் இருக்கும், கெட்டதெல்லாம் போயிடும். தைரியம் உள்ளத்தில் வந்துடும். உங்களை மாற்றிக்கொள்வதற்கு, புதுவிதமாக வாழ்வதற்கு உங்களுக்குள்ளே ஒரு தைரியம் உண்டாகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சரி, எபேசியர் ஒன்னாம் அதிகாரத்துக்கு திரும்ப பதிமூணு. நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு, எல்லாம் சொல்லுங்க, வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது. எப்படி இவங்கெல்லாம் விசுவாசி ஆனாங்க? பவுல் வந்து எபேசு சபையில நீண்ட நாள் தங்கியிருந்து அங்கே பிரசங்கம் பண்ணார். சரித்திரபூர்வமாக சிலர் சொல்லுறாங்க, அங்கே ஏராளமான பேர் ரட்சிக்கப்பட்டு பெரிய அளவில் ஒரு பெரிய அசைவே உண்டானது அந்த மாபெரும் பட்டணம் ஆகிய எபேசு பட்டணத்திலே. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய உபதேசங்கள் மூலமாக அங்கே தியானாள் என்கிற ஒரு தேவதையின் உருவங்களை வைத்து வியாபாரம் பண்ணி தான் அங்கே பெரிய பெரிய அதுதான் பெரிய பிஸ்னஸாக இருந்தது. அந்த பிஸ்னஸே பாதிக்கப்பட்டு பெரிய கலவரமே நடந்துருச்சாங்க. ஏன்னா நிறைய பேர் இயேசுவை விசுவாசித்து இந்த பக்கம் திரும்பிட்டாங்க. அந்த அது தேவைப்படாமல் போயிடுச்சு. இப்போ அந்த வியாபாரம்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு.
எபேசுவில் ஒரு பெரிய ஒரு அசைவு உண்டாயிடுச்சு. எப்படி அது ஆச்சுன்னு சொல்றாரு. வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது, வசனத்தை கேட்டு விசு இதுக்கு என்ன பண்ணாரு? எப்படி அந்த பட்டணத்தை அசைச்சாரு? வசனத்தை கேட்டு இவர்கள் விசுவாசிகளானார்கள். எதேதோ பாரம்பரியங்களையும் எதேதோ பழக்க வழக்கங்களையும் என்னென்னமோ முன்னோர்களுடைய பழக்க வழக்கங்களையும் பின்பற்றி வந்தவர்கள் வசனத்தை கேட்டு விசுவாசிகளானார்கள். வசனத்தை கேட்டு அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளி விட்டார்கள். வசனத்தை கேட்டு அதையெல்லாம் விட்டு விட்டார்கள். வசனத்தை கேட்டு அதெல்லாம் மறந்து விட்டார்கள். இயேசுவை பிடித்துக் கொண்டார்கள். வசனத்தை கேட்டு மாறிவிட்டார்கள். வசனத்தை கேட்டு விசுவாசிகளானார்கள். ஹலோ, இருக்கீங்களா? அப்ப யார் எப்படி மாறினா, இதை விட்டாரா அதை விட்டாரா, அது பிரச்சனையே கிடையாது. அதனால தான் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது இல்லை. நான் அவங்கள்ட்ட சொல்லு, நீங்கள் இனிமே அது பண்ணக்கூடாது, இப்படி வரக்கூடாது, அப்படி அதெல்லாம் சொல்ல மாட்டேன் நான். ஏன்னா வசனத்தை கேளுங்கள். வசனத்தை கேட்டால் அது தானா போயிடும். வசனத்தை கேட்டு உள்ள தைரியம் வந்து உள்ள தங்களை மாற்றிக்கொள்கிற விசுவாசம் வந்தால் அது தானா போயிடும். இல்லைங்களா? ஹலோ, இருக்கீங்களா? சிலருக்கு அது ஒரு கேள்வி, என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றாரு, அவங்களுக்கு அதை சொல்ல வேணாமா? ஆமாம், நீங்கள் சொல்லி அதை விடணுன்னா உடனே அவங்க உங்களுக்காக விடுவாங்க. அப்புறம் வீட்டில் போய் உத கொடுத்தோன்னே அதெல்லாம் தேவையில்லை. வசனத்தை கேளுங்க. வசனத்தை கேட்டு எப்படி எப்படிலாம் மாறணுமோ அப்படி எப்படிலாம் மாறிக்குங்க. அது விசுவாசம் வரும்போது தைரியமும் கூடயே வரும். விசுவாசம் வரும்போது உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய அபார சக்தி அங்கே உண்டாகும். அப்போ விசுவாசம் வர்றதுல ஈடுபாடு செலுத்துங்க. விசுவாசம் எப்படி வரும்னு தெரியும். இப்போ வசனத்தை கேட்டு விசுவாசம் வருது. எங்கே போய் வசனத்தை கேட்கணும்? ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு சூழல் இல்லை. எப்படிப்பட்ட வசனத்தை கேட்கணும்? அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தையை கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பிரசங்கத்தை கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் போது தான் பயன் உண்டாகிறது. அப்படி கேட்கும்போது தான் விசுவாசம் உண்டாகுது. அப்படி கேட்டால் தான் விசுவாசம் உண்டாகி மலையை பெயர்க்க முடியும். அப்படி கேட்கலன்னா சும்மா கோயிலுக்குள்ளே போயிட்டு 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 வந்து நான் ஆராதனைக்கு போனேன், இத்தனை வருஷமாக போனேன், கதவு திறந்து போகலாம் போனேனாக்கும். ஒரு அம்மா சொல்கிறாங்க, அவர் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கோயிலுக்கு போகிறவங்க, ஒன்றும் ஆகாது அவருக்கு. எண்ணிட்டு இருக்கிறாங்க, எத்தனை, ஒன்று ரெண்டு, எத்தனை தடவை போயிட்டு வந்தீங்க, மூணா? அப்படிலாம் கிடையாது. விசுவாசம் உள்ளே வர வேண்டும். விசுவாசம் வர்றதுக்கு இடம் கொடுங்கள். விசுவாசம் வந்துருச்சுன்னா என்ன வரும்? தைரியம் வரும். விசுவாசம் வந்தால் சூழ்நிலையை மாற்றக்கூடிய வல்லமையும் சக்தியும் உங்களுக்கு உண்டாயிருக்கும். சூழ்நிலைக்கு மேலே இருக்கிறவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். வெற்றி பெறுவீர்கள். வாழ்க்கையில எல்லாவற்றிலும் வெற்றியும் ஜெயமும் விசுவாசத்தினாலே உண்டாகும். எப்போ உண்டாகும்? சந்தேகம் நீங்கணும், விசுவாசம் உள்ள வரணும். எப்போ சந்தேகம் நீங்குது? கடவுளுடைய வார்த்தை கடவுளே உங்களுடைய இருதயத்தில் சொன்னது போல அப்படிப்பட்ட ஒரு தாக்கம் ஏற்பட வேண்டும். அது அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தையை கேட்கும் போது தான் உண்டாகுது. அப்போ விசுவாசம் உண்டாகுது. அப்போ மலைகள் கூட ஒன்றுமில்லாமற் போகும். எல்லாரும் எழுந்து நிற்போம்.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் மண்டையில் வருகிறோம், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதமான உம்முடைய சத்தியங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் கர்த்தாவே. இவைகள் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். வசனத்தை கேட்டு விசுவாசிகளானார் என்று வாசிக்கிறோமே, வசனத்தை கேட்டு மாற்றப்பட்டார்களே, வசனத்தை கேட்டு விசுவாசம் வந்ததே, அதுபோலவே வசனத்தை கேட்கிற மக்களுக்குள்ளே விசுவாசம் உண்டாகட்டும். அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள் என்ற விசுவாசம், ஜெயிப்பார்கள் என்ற விசுவாசம், தோல்வி இல்லை என்கிற விசுவாசம், தேவைகள் சந்திக்கப்படும் என்ற விசுவாசம், சுகம் உண்டு என்கிற விசுவாசம், வெற்றி உண்டு என்கிற விசுவாசம் இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு உள்ளத்திலையும் உண்டாகட்டும். சந்தேகங்கள் நீங்கட்டும், மலைகள் ஒன்றுமில்லாமற் போகட்டும். இவர்கள் வெற்றி மீது வெற்றி பெற்று முன்னேறி செல்லட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமென்.